மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தமிழ்நாட்டு ஊடகங்கள் மக்களை அறிவொளிகள் நினைக்கிறாங்களா, இல்லை ஊடகங்களில் இருக்கிறவங்களே அறிவொளிகளாக தான் இருக்காங்களா, இல்லை மக்களை ஏமாற்றி நாலு காசு பார்க்கணும்னு நினைக்கிறாங்களான்னு நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இந்த விஜய் சிபிஐ என்கொயரிக்கு போயிருக்காரு, டெல்லியில் போயிருக்காரு, கூட்டணிக்காக தான் அவரை மிரட்டுறாங்க உருட்டுறாங்கன்னெலாம் அப்பட்டமான லாஜிக்கே இல்லாத ஒரு விஷயத்த பேசிக்கிட்டு இருக்காங்க. கூட்டணிக்கு மிரட்டி கூப்பிட்டா என்ன ஆகுங்கிறது அதிமுக பிஜேபி கூட்டணியிலேயே செல்லா கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்னு பல மாதங்களாக பேசிக்கிட்டு இருக்காங்க ஊடகங்களில். ஆனால் விஜய் எப்படி என்கொயரியை கூப்பிட்டு மிரட்டி கூட்டணி வர வச்சாங்க அப்படின்னா அந்த கூட்டணி எப்படி பொருந்தும்? முதல்ல அடிப்படையில் விஜய்க்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம். விஜய் பாஜகவை விரும்பவே இல்லை, அடிப்படையில் அதுதான் விஷயமே. விஜயோட பின்புலம், விஜய் அண்ணன் seeman அவர்களிடம் ஈசிஆர் லாங் டிரைவ் போகும்போது பேசினது என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சா நமக்கு சரியா வருமானு கேட்டது. போன பாராளுமன்ற தேர்தலில் கேண்டிடேட் போட்டு நின்னா விஜய் அவர்கள் ஓட்டை பிரிச்சா பாஜகவுக்கு ஏதாவது சீட்டு கன்வெர்ட் ஆயிருமோங்கிற எண்ணத்துல தான் அவர் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. எதன் மூலமா அப்படின்னா சிஏஏ எதிர்ப்பு மூலமா. இது அப்பட்டமாக பாஜகவுக்கு எதிராக தேர்தல் அரசியலை பண்றாரு, முழுக்க முழுக்க காங்கிரஸை வச்சு பவர் பாலிடிக்ஸ் பண்றாரு அப்படின்னு பாஜக மேலிடம் உணருது. எப்படி சசிகலா அவர்கள் ராகுல் காந்தியை கூட்டிட்டு வந்து ஜெயலலிதா அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும்போது பார்க்க வைத்தாங்களோ, அந்த பவர் பாலிடிக்ஸை பாஜகவுக்கு எதிராக பண்ணாங்களோ, அதே மாதிரி ஒரு பவர் பாலிடிக்ஸை தான் விஜய் அவர்களும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாஜக சசிகலாவை எப்படி ட்ரீட் பண்ணாங்களோ அதே ட்ரீட்மெண்ட் தான் விஜய்க்கும் கொடுப்பாங்கன்றத நம்மளோட பார்வை. இது நடந்து வந்த அரசியல் நகர்வுகள், அதை வச்சு தான் நம்ம சொல்றோம். இது ஒரு அரசியல் கட்சிங்கிறது தனக்குன்னு ஒரு கொள்கையை சொல்லி மக்கள்கிட்ட நேர்மறையாக வாக்குகளை கேட்கணும். அதை விட்டுட்டு முழுக்க முழுக்க எதிர்ப்பு அரசியலை நீங்கள் கொண்டு வந்து விதைச்சிங்க அப்படின்னா எந்த கட்சியை நீங்கள் எதிர்க்கிறீங்களோ அந்த கட்சி மிகவும் வலிமையான ஒரு இடத்துல ஒரு அதிகாரத்தில் இருந்தாங்க அப்படின்னா உங்களை அடித்து தூர தூக்கி போட தான் பார்ப்பாங்க. ஜெயலலிதா அவர்களும் உங்களை இதை தான் செஞ்சாங்க தலைவா படத்தின் போது. நீங்கள் அதே மாதிரி தான் இப்போ வசமாக அமித்ஷாட்ட போய் சிக்கிட்டீங்க, பாஜகட்ட சிக்கிட்டீங்க. ஸ்டாலின் உங்கள் மேலே கரூர் சம்பவத்தில் கேஸு போடாதது உங்கள் மேலே பயந்து தான் போடலை. ஏன்னா அந்த நேரத்தில் ஐயா எடப்பாடி அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக வந்தாங்க. அப்போ உங்களை ஏதாவது கைது நடவடிக்கையோ இல்லை உங்கள் மேலே அதிரடியான நடவடிக்கைகளை ஏதாவது எடுத்தாங்கன்னா அரசியல் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோங்கிற பயத்தில் அச்சத்தில் தான் ஸ்டாலின் விஜய் மேலே நடவடிக்கை எடுக்கலை. மக்களாட்சி சட்டத்தின் ஆட்சி நடக்குது இந்த ஊரில். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் முழுக்க முழுக்க அரசியல் காரணத்தினால தான் விஜய் மேலே கை வைக்கல. இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின்கிறவர் அரசியல் ரீதியாக விஜய்கிட்ட பயந்து தான் போனார், அதுதான் உண்மை. அதனால தான் அவரை கைது பண்ணலை, அவர் மேலே எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, அந்த வண்டியை கூட அட்லீஸ்ட் கன்ஃபிஸ்கேட் பண்ணல. ஏழைக்கு ஒரு நீதி பணக்காரனுக்கு ஒரு நீதிங்கிறது தான் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் நடத்தக்கூடிய ஆட்சியின் லட்சணம். இங்கே சட்டத்தின் ஆட்சி இல்லை, பணக்காரனுக்கு ஒரு நீதி ஏழைக்கு ஒரு நீதி தான் அந்த சமூக நீதி பேசியிருக்கிற இந்த ஸ்டாலின் ஆட்சியிலே நடக்குது. முழுக்க முழுக்க அரசியல் காரணங்களுக்காக தான் விஜய் மேலே எந்த ஒரு வழக்கும் பதிவு பண்ணல. மேடைகளில் பேசினா வழக்கு, கொடுத்த நேரத்தை விட ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகமாக பேசிட்ட வழக்கு, குண்டாசு, அது இது நாம் தமிழர் கட்சி மேலே ஆயிரம் வழக்கு போட்ட இந்த திமுக அரசு நாற்பத்தோரு பேரை துள்ள துடிக்க ஒரு கூட்டத்தில் வச்சு அலட்சியத்தின் காரணமாக கொன்று குவித்த தவெக கட்சி, தவெக கட்சியின் தலைவர், தவெக கட்சி தலைவர் சொல்கிற அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய எலக்டோரல் ஸ்ட்ராட்டஜி டீம், இவ்வளோ பேரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே விட்டாங்க தமிழக அரசு. அன்னைக்கு தவெக தம்பி தங்கைகள்லாம் சிபிஐ கிட்ட கேஸு போகும்போது வெற்றி வெற்றின்னு கொண்டாடினாங்க. நீங்கள் முன்னாடி அந்த பதிவுகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் இணையதளங்களில். அன்னைக்கு சிபிஐ கிட்ட போயிருச்சு வெற்றி, திமுக அரசு மாட்ட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நம்ம என்ன சொன்னோம், விஜயோட குடுமி மத்திய அரசாங்கத்திட்ட மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு அந்த குடுமியை பிடிச்சி அப்படி ஆட்டுறாங்க. அடுத்த கட்டமாக விஜய்க்கு அடுத்தபடியாக விஜயோட எலக்ட்ரல் ஸ்ட்ராட்டஜி டீமையும் விசாரிப்பாங்க, அவங்கள்ட்டையும் விசாரணை நடக்கும். விசாரணை நடத்தி இதில் அரசியல் இருக்குது, இதில் முழுக்க முழுக்க அரசியல் இருக்குது. அதே மாதிரி அந்த சென்சார் போர்டு விஷயத்துலையும் அரசியல் இருக்குது. பாஜக விஜயை அழிச்சு ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா விஜய் முழுக்க முழுக்க காங்கிரஸை வச்சு பாஜக பவர் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு, ராகுல் காந்தியோட ஆள் அப்படின்னு இன்னைக்கு ராகுல் காந்தியை ட்விட்டு போட்டிருக்காரு. இதுக்கப்புறம் மோடி இதை லேசாக எடுத்துகிட்டு போக மாட்டார். ஏன்னா அவங்க ஏற்கனவே சென்ட்ரலில் மைனாரிட்டி ஆட்சியில் இருக்காங்க, இரநூத்தி நாற்பது சீட்டு தான் வந்திருக்காங்க. அதனால தான் அவங்க திமுக மேலே எந்த ஒரு கை வைக்காமல் இருக்காங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருபத்தி ரெண்டு எம்பி சீட் இருக்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா இருபத்தொம்போது வரைக்கும் அந்த இருபத்தி ரெண்டு எம்பி சீட் அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் திமுக மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் மேலே எடுத்த நடவடிக்கையை அண்ணாமலையோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட்ல எடுத்தது, அது பாஜக மேலிடம் சொல்லி எடுத்ததில்லை. கரூர் டர்ஃப்ல ரெண்டு பேருமே ஒரு பவர் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் விளைவாக தான் செந்தில் பாலாஜி அந்த அளவுக்கு நெருக்குனாங்க. அதில் திமுக செந்தில் பாலாஜியை காப்பாற்றி கொண்டு வச்சுட்டாங்க. அதனால தான் அவளை உள்ளே இருக்கும்போதே அமைச்சராக கூட வச்சுருந்தாங்க, அவருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு. மற்றபடி பாஜக மேலிடமோ அமித்ஷாவோ திமுகவை எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க இந்த இருபத்தொம்போது தேர்தல் வரைக்கும். ஏன்னா அந்த இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அவங்களோட எதிரி இந்தியா கூட்டணி செதறணும். அடுத்த தடவை இருபத்தொம்போதுல மோடி பிரதமர் ஆகிறதுக்கு அதுதான் அவங்களுக்கு வாய்ப்புகளை அதிகப்படுத்தி கொடுக்குங்கிறது அவங்களோட குறிக்கோள். அவங்களுக்கு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியை கொண்டு முதலமைச்சரை உட்கார வச்சிடணும்லாம் ஒரு கனவும் கிடையாது. இந்த இடத்துல முழுக்க முழுக்க எடப்பாடி கிட்ட அவங்க என்ன மாதிரி கேம் பிளே பண்ணுறாங்க அப்படின்னா, விஜயை வச்சு பாஜக சீட்டை கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது எடப்பாடி. அதனால விஜயோட பொலிட்டிக்கல் கேரியரை முளையிலே கிள்ளி எறியணும்னு முடிவு பண்ணிட்டாங்க பாஜக. அதை நோக்கி தான் இந்த நகர்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கரூர் சம்பவத்தில் ஆதாரங்கள் விஜய்க்கு எதிராக இருந்துச்சுன்னா விஜய் நிச்சயமாக அதுக்குரிய தண்டனையை பெறுவார். இல்லைன்னா இந்த அரசியல் களத்திலிருந்தே வெளியேற்றப்படுவார். இதுதான் நடக்க போகுது. அண்ணன் சீமான் அவர்கள் தாங்கி நிற்கிற மாதிரி அரசியல் சூழ்ச்சிகளையும் இவ்வளவு வழக்குகளையும் தாங்கி நிற்க முடியாது. அதை நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம். அவரோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸும் அவரோட பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் ஸ்டேட்டஸும் தான் அவருக்கு இருக்கிற பெரிய மைனஸ் பாயிண்ட், பெரிய வீக்னஸ்ஸு. எப்பப்போ இந்த கட்சிக்கு ஒரு பிரச்சனை வருதோ மொத்த கட்சியும் சைலண்ட் ஆகிறது நீங்கள் பார்க்குறீங்களா? ஒரு முக்கியமான ஆட்கள் வெளியே வந்து பேசுறது இல்லை, ஒருத்தர் பேட்டி கொடுக்கறது இல்லை, எல்லாரும் சைலண்ட் போர்டுக்கு போயிடுறாங்க. இது என்ன கட்சியா இல்லை என்னன்னே தெரியல. கட்சி தலைமை அமைதியாக இருந்தாலும் கட்சி இயங்கணும், கட்சியே முடங்கிருது. அந்த தலைவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கட்சியே முடங்கிருது, சைலண்ட் ஆயிடுறாங்க. அவன் இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கான். விஜய் அரசியலுக்கு லாயக்கில்லாத ஒரு நபர் அப்படின்னு வரும்போதே நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அவர் மக்களுக்கு நேரடியாக ஒரு கொள்கை எடுத்து அரசியல் பண்ணுறதுக்கு உண்டான எந்த ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஆள் அப்படின்னு மொதல் ஒரு வருஷத்துலேயே நமக்கு தெரிஞ்சிருச்சு. படத்தில் ஆயிரம் அரசியல் பேசினாரு, வெளியே மக்களோட மக்களை நடமாட முடியல, மக்களின் வலி தெரியல, மக்களின் வேர்வையை நுகரலை. அப்படி ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு போனாலும், பாஜக அதிமுக கூட கூட்டணி போனாலும் அது நடக்க வாய்ப்பு இல்லை நம்மளை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஒரு பர்சன்டேஜ் சான்ஸ் அதுக்கு இருந்தால் கூட அது ஒரு பொருந்தா கூட்டணியாக போய் அது மக்களிடம் செல்வாக்கை இழக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாதை ஓப்பன் ஆகும் அந்த இடத்துல. தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக முதலமைச்சர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிற தலைவராக தற்போதைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தான் இருக்காங்க. விஜய் அவர்கள் நாள்பட நாள்பட அவர் இந்த அரசியல் களத்துக்கே லாயக்கு இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிறத அவரை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவம், அதுக்கு அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுறாருங்கிறதுல இருந்து மக்களுக்கு வெளிப்படையாக தெரிய வந்துகிட்டு இருக்கு. நீங்களும் சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க தமிழுடன்.